ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம் பாஸ்மகே நமஸ்காரம் நேரல் அனைவருக்கும் அஸ்ட்ரோகேசையங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலனை பார்க்கலாம் ஒரு ஒரு ராசியாக அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது அதுக்குண்டான எளிய பரிகாரம் என்ன அப்படின்றதையும் பார்ப்போம் சரி இந்த வாரத்தின் கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்க்கும்பொழுது மேஷ ராசியில் குரு பகவானும் ராசியில் கேது பகவானும் சுக்ரன் தனுசூலி செவ்வாய் புதன் மற்றும் சூரியன் மகரத்துலையும் கும்பத்தில் சனி பகவான் மீனத்தில் ராகு பகவான் இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் இந்த வாரம் கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் மிதுனராசி வரலும் போகிறார் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் மிதுன ராசி வரலும் போய் இந்த ப பதி பதினெட்டாம் தேதி முடியும் பொழுது அதாவது பத்தொன்பதாம் தேதி கார்த்தால் பார்த்தேன்னா மிதுன ராசியினுடைய இதுக்கு வந்துடுறார் சரி இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படின்னு பார்த்தேனா இந்த வாரம் பன்னெண்டாம் தேதி திங்கட்கிழமை வருது பதிமூணாம் தேதி அன்றைக்கி மாசி மாதம் பிறக்கிறது அதாவது நம்ம வந்து சௌரமானம் அப்படின்ற வழக்கத்தை கொண்டிருக்கோம் சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லும் பொழுது அந்த ராசியை மாதமாக கொண்டு நம்ம வந்து அந்த மாதத்தை எடுத்துக்கிறோம் இது கும்ப மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் காலபுருஷ தத்துவத்தின் பதினொன்றாம் இடத்துக்கு மாறுறார் அது பதிமூணாம் தேதி சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு மாசி மாதம் பிறகுறது அன்றைக்கே வந்து புத பகவானும் வந்து கும்பத்துக்கு வந்துடுறார் சுக்கர பகவான் தனுசுலிருந்து மகரத்துக்கு வர்றார் இந்த மூன்று பயிற்சிகள் இந்த ரெண்டாவது நாளே நடக்கிறது இந்த வாரத்தில் இந்த வாரத்தில் சந்திர பகவான் வந்து ஒரு என்ன சொல்கிறது இந்த பூரட்டாதி நட்சத்திரத்திலேருந்து அவர் வந்து மிருகசீரஷ நட்சத்திரம் மிதுன ராசி வரலும் போகிறார் அதாவது கும்பராசியிலேருந்து மிதுன ராசி வரலும் போகிறார் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் பதிமூணாந்தேதி மாதம் பிறகுறது பெரிய விசேஷம் மாசி மாதம் மாசி மாதத்துக்கு பெரிய ஏற்றங்கள்லாம் நிறைய இருக்குது அது வந்து மாசி மாத பலன்களில் போடுறேன் அதற்கு பிறகு பார்த்தேனா பதினாலாம் தேதி பதினஞ்சாந்தேதி பார்த்த இல்லையானால் சஷ்டி விரதம் சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவான் அந்த மாதிரி வந்து திருமணமாகி ரொம்ப நாள் குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு சஷ்டி விரதம் இருக்கிறதன் மூலியமாக அவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படும் எல்லா விதமான எதிரிகளின் தொல்லைகளும் நீங்கக்கூடியது சஷ்டி விரதம் இருக்கிறவர்களுக்கு உண்டு பதினாறாம் தேதி பார்த்த சப்தமி ரதசப்தமி அப்படின்னு சொல்லக்கூடியது சூரியனுடைய தேர்கால் வடக்கு நோக்கி பிரயா பிரயாணப்போ பிரயாணப்படும் இதன் மூலியமாக வெயில் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதாவது சூரிய பகவான் வந்து இதை வந்து ர சூரிய பகவானின் பிறந்த நாள்னு கூட சொல்லுவாள் சப்தமி அதாவது இது சுக்லபக்ஷ சப்தமி திதி அமாவாசையிலிருந்து ஏழாம் நாள் சப்தமி திதி வர்றது இது வந்து ரதசப்தமின்னு பேர் ரதசப்தமி அன்னைக்கு எருக்க இலை ஒரு ஏழு தலையில் வச்சுருந்து அட்சத மஞ்சள் இதெல்லாம் தலையில் வச்சுருந்து குளித்தோமேனால் அது பெரிய ஏற்றத்தையும் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றதும் சூரிய பகவானுக்கு உண்டான தோஷங்கள் எல்லாமே நீங்கும் அப்படின்றதையும் சொல்லக்கூடியது உடல் ஆரோக்கியம் செல்வம் இதில் தனம் எல்லாமே வந்து சேரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது சூரிய பகவான் வடக்கு நோக்கி போகக்கூடிய காலகட்டமாக இதை வந்து எடுத்துக்கொள்ளப்படுறது ஏன்னா உத்தராயண காலத்தில் அமாவாசைக்கு அடுத்து வர்ற ஏழாம் நாள் ரதசப்தமி அப்படின்னு சொல்லக்கூடியது இது இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு சொல்கிறோம் இந்த வாரத்தில் வந்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னா கடகராசி சிம்மம் கன்னி துலாம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமகாரம் சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாம் இடத்தில் சந்திரபகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் மதிக்காரகன் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மதி மயங்கக்கூடும் அதனால் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் வெறியூர் வெளிமாநிலம் வெளி நாட்டு போகிறதுக்கு அதை தவிர புதிய முயற்சிகள் வேண்டாம் புதுசாக ப்ராஜெக்ட் சைன் பண்ணுறதெல்லாம் வேண்டாம் அப்படின்றத சொல்கிறோம் இந்த காலகட்டத்தில் ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்தது அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் ஒரு அரை டம்ளர் பசும்பால் மட்டும் வந்து கொடுத்துட்டு போங்க அபிஷேகத்துக்கு உங்களுக்கு உண்டான சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் அப்படின்றத சொல்கிறேன் சரி இந்த வீடியோவை பார்க்குறவங்க என்கிட்ட வந்து அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் எடுக்கணும் அப்படின்னு பிரயத்தனப்பட்டேன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தானே என்னுடைய கட்டணம் என்னன்றதையும் சொல்கிறேன் உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் அனுப்பிச்சாலேயான உங்களுடைய ராசி நட்சத்திரம் எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுடைய லக்னத்தையும் பார்த்துட்டு தசா அந்தரம் சூக்ஷம் எல்லாத்தையும் பார்த்துட்டு சந்தி இருக்கா அப்படின்றதையும் பார்க்கணும் ஏன்னா அதாவது லக்ன சந்தி சந்திர சந்திரன் இருக்கக்கூடிய ராசி சந்தி ராசியினுடைய அதாவது பாத சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்து அதன் மூலியமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய தசை என்னன்றதையும் பார்த்து இன்றைய கோள்சார பிரகாரம் உங்களுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் எளிய வகையில் உங்கள் சொல்ல முடியும் அப்படின்றதையும் நான் சொல்கிறேன் இந்த வாரமான பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையில் உண்டான வாரத்திற்கு ஒரு ஒரு ராசியா மேஷம் முதல் மீனம் வரை இப்போது உண்டான பலன்களை பார்க்கலாம் கடகம் புனர் பூசம் பூசம் ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் இந்த வாரம் பார்த்த உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல முக்கியமான கிரகங்கள்லாம் வருது அதாவது சூரிய பகவான் புத பகவான்லாம் எட்டாம் இடத்துக்கு வர்றது வந்து அந்தளவு இல்லை இருந்தாலும் குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் அதெல்லாம் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு சுக்கர பகவான் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் நிற்கிறார் செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று போயிருக்கிறது ரொம்ப விசேஷம் இந்த வாரத்தில் புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஏழாம் இடத்தில் இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இருந்தாலும் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம் ஏன்னா சனி பகவான் எட்டாம் இடத்தில் இருக்கிற கர்ப காரகன்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான் எட்டாம் இடத்துல போய் அஷ்டம சனியில் இருக்கக்கூடிய காலகட்டம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது இன்வெஸ்ட்மெண்ட் லெவலில் வந்து ரொம்ப அதிகமாக போடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால உடல்நிலையில் உங்களுடைய தந்தையின் உடல்நிலையில் சற்று பிரச்சனைகள் வரக்கூடும் ஏன்னா சூரிய பகவானும் எட்டாம் இடத்துல இருக்க அதை தவிர ராகு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால தந்தையின் உடல்நிலைக்கு சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கார் அதனால் வந்து வேலையில் மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய வேலை புதிய தொழில் மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிநாதன் அஷ்டமத்தில் இந்த வாரமான பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினெட்டு ரெண்டு இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் பன்னெண்டாம் தேதி மதியம் மறு ஒன்றரை மணி வரலும் சந்திர பகவான் அங்கே இருக்கிற சந்திராஷிரம காலமாக இருக்குது புதிய முயற்சிகள் மத்தியானம் ஒன்றரை மணி வரலும் பன்னெண்டாம் தேதி எண்ணி வரலும் வேண்டாம் அதற்கு பிறகு உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றிகள் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் ராசிநாதனே ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது வெளிநாட்டுக்கு போகணுன்னு பார்த்துக்கொண்டு படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாட்டு படிப்புக்குன்னு பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு உங்களுக்கு மா வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் கிடைக்கும் உங்களுக்கு விசா ப்ராசஸ் பண்ணுறது அதை தவிர வந்து பிஆர் கிடைக்கிறது இதெல்லாம் இந்த வாரத்தில் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகிற அது வந்து அதை ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் பதினாலாம் தேதி மாலை ஒரு நாலரை மணி வரலமும் இருக்கார் அதற்கு பிறகு பத்தாம் இடத்துல போகிறார் குரு சந்திர யோகம் அமையிறது புதிய தொழில் அமையும் தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும் எதை தொட்டாலும் ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது பத்தாம் இடத்தில் கர்மஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து குரு பகவான் ஆறாம் அதிபதி நிற்கிறதுனால எந்த இடத்துல வேலை செய்கிறீங்களோ அங்கே ப்ரொமோஷன் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ராசியின் அதிபதியே வந்து அந்த பத்தாம் இடத்துக்கு போகிறது பெரிய ஏற்றம் தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும் பண வரவருக்கு பஞ்சம் இருக்காது நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இருந்தாலும் பார்ட்னர்ஷிப் தொழிலில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது ஏன்னா ஏழாம் அதிபதி எட்டாம் இடத்துல போகிறதுனால ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பதினொன்றாம் இடத்திற்கு சந்திர பகவான் போகிறார் இது வந்து உங்களுடைய ராசிக்கு ப பதி பதினாறாம் தேதியிலிருந்து பதினெட்டாம் தேதி பத்தொன்பதாம் தேதி அதிகாலை வரலம் வந்து உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்க இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா ராசியின் அதிபதியே பதினொன்றாம் இடத்துல போய் நிற்கிறதுனால அதுவும் உச்சம் பெற்று நிற்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையுது இந்த வாரத்தில் பார்த்தோன்னா இந்த எளிதில் அழுகக்கூடிய பொருட்கள்னு சொல்கிற காய்கறிகள் அதை தவிர வந்து இது கிராசரிஸு அதை தவிர மீட்டு இந்த மாதிரியான அசைவ உணவுகள் இதெல்லாம் சமைக்கக்கூடியவர்கள் சமையல் வல் கல் கலைஞர்கள் இவ்வாறுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கும் பஸ் டிரைவர் கார் டிரைவர்ஸு அதை தவிர வந்து வண்டி வாகன ஓட்டுநர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையுது இதை தவிர உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் பிஸ்னஸ் பண்ணுற வாட்டர் பிஸ்னஸ் பண்ணுறவங்க குளிர் பா குளிர் குளிர் நீர் குளிர் இது அதாவது குளிர் பானங்கள் இதெல்லாம் வந்து வியாபாரம் பண்ணுறவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது இந்த வாரத்தில் வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்கும் சிவன் கோயிலில் போயிட்டு சிவனுக்கு ஒரு அபிஷேகத்துக்கு நீங்கள் பால் அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டு வாங்கோ நல்ல ஒரு ஏற்றம் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது லோகா சமஸ்தா சுகினோ பவன் நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேசையங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்